வாங்க அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இந்த ஜனவரி மாதம் புது வருடத்திற்கான ராசி பலன்களையே பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை, இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குதுன்னா பாக்கியஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலிமையாக இருக்குது. இதனால எதிர்பாராத திருப்பங்களோட சேர்த்து நன்மைகளும் ஏற்றங்களும் உண்டாகலாம். அதே போல புதிய நண்பர்களோட சேர்க்கையும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சாதகமான பலன்கள் அதிகமாக இருக்கவில்லை. மேஷத்தை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என்று அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரங்கள் இருக்க வேலையில் உங்களுக்கு இது ஜனவரி பதினைந்துக்குள் இது கண்டிப்பாக நடந்தே தீரும். கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, பஞ்சமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் உங்கள் ராசியின் அதிபதி, புதன், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரவில்லை. உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்திலாம் இந்த கால நேரத்துல நம்ம இப்போ வந்து விரிவா பார்க்க போகலாம். விரிவா பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தரும் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். இதனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான மனநிலையில காணப்படுவீங்க. இந்த சந்தோஷமான மனநிலையானது உங்களுக்கு மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளாக பார்க்கப்படுறதில்ல. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக நண்பர்கள் எல்லாம் கிடைப்பாங்க. இந்த புதிதாக நண்பர்கள் கிடைக்கிற காரணத்தால் இந்த நண்பர்களை சார்ந்து உங்களுக்கு ஏற்றமும் சாதகமான பலன்களும் வந்து அதிகமாக கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் இந்த கால நேரத்தில் சாதகமான பலன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து குறிக்கோளை வச்சு செயல்படுங்க. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிரக நிலையிலையும் இருக்க அமைப்பை சார்ந்து ஏற்றம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் திறமையால் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ தடைகள், தாமதங்கள் வந்தாலும் அதை சமாளித்து அதற்கு மேலே வந்து முன்னேற்றம் அடைவீங்க. இந்த கால நேரத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி நடக்கும். எல்லா காரியங்களும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறதுனாலே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ஒரு வாய்ப்பை தரப்போகுது. அதே போல் இது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏற்றங்களும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் உங்கள் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் வருகை தராரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். பொருள் வரத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் பொருள் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது பணத்தை பொண்ணாவோ பொருளாவோ மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கவில்லை. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஆனால் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை இது மாதிரி பண்ணுறனாலும் உங்களுக்கு செலவுகள்ங்கிறது ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் இருந்தாலும் செலவுகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்க வேலையில குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இரண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க குடும்பத்துல மதிப்பு மரியாதையும் உங்களோட மதிப்பு மரியாதையும் உங்க குடும்பத்துல அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் சூழல் இப்போ வந்து உங்க கிரக நிலையை சார்ந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை. இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இது மாதிரி நிறைய நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். கடவுள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கிறதுனால நீங்க கடவுள் கடவுள் சார்ந்த பயணங்கள், அதாவது ஆன்மீக பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களோட உறவினர்கள் நண்பர்களால இந்த கால நேரத்துல உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற ஏற்றங்களும் அதே போல உதவிகளும் கிடைக்கும். இது மேலும் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. அதாவது ஏற்கனவே நீங்க முன்னேற்ற பாதையில தான் காணப்படுறீங்க. இது மாதிரி உதவிகள் கிடைக்கிறப்போ மேலும் ஏற்றங்களை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட உடல் நலன்ல இந்த கால நேரத்துல நீங்க சிறப்பான அக்கறைகளை செய்வீங்க. அக்கறையோட செயல்படுறதுனால என்ன ஆகும்னா பிள்ளைகளுக்கு உங்கள் மேல பாசம் உருவாகும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்க பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன பேச்சை அப்படியே கேட்டு நடப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்க மேல அக்கறை இருக்குங்கிறது அவங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்புகளாக கிரக நிலைகள் பார்க்கப்படுற வேலையில. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி ராகு ரெண்டு பேரும் வராங்க. இதனால என்ன ஆகும்னா உங்க தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே இதுவரை இல்லாத அளவுக்கு மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி தொழில் வியாபாரம் ரெண்டுமே மேன்மை அடைகிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலத்துல தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த கால நேரத்தை பொறுத்தவரை வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இப்படி வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு இப்ப இருக்கு இல்லையா இந்த ஏற்றமும் நன்மைகளும் இன்னும் மேலும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் சூழலா இது பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இருக்க வேலையில வேலைக்கு போறவங்களா இருந்தா பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது யாரும் தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. இப்படி முன்னேற்றம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா இதுவரை நிலுவையில் இருந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவோ ஏதாவது வந்து உங்க அலுவலகத்திலிருந்து வர வேண்டியது எல்லாமே இந்த கால நேரத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றம் ஒன்று பதவி உயர்வோடையோ இல்லை பண உயர்வோடையோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இங்கு காணப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பெண்களை பொறுத்தவரை ஆண்களைப் போலவே எல்லா பிரச்சனையிலும் சமாளிக்கிற தைரியமும் அதே போல கிரக சூழ்நிலையும் இருக்கு. இதன் காரணமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அதுல வந்து உங்களுக்கான சாதகமான முடிவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல பெண்களை பொறுத்தவரை வெற்றிகளும் ஏற்றங்களும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம். இந்த மதிப்பும் மரியாதையோடையும் சேர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரத்துங்கிறது இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்க வரல. அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்களோட அன்பும் ஆதரவும் பெருகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து வந்து உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக உங்களோட அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து முன்னேற்றத்தை அடைய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை இந்த அரசியல் வாழ்க்கையில வந்து பல்வேறு காரணிகள் கொண்டு வந்து தரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பயம், மனக்கவலைகள் எல்லாம் நீங்க போது மனக்கவலைகள், பயம் எல்லாம் நீங்கி நீங்க சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு இப்ப இருக்க கிரக நிலையை சார்ந்து உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பரிகாரங்கள் உங்களுக்கான முக்கியமான விஷயம். நம்ம எப்பவுமே இங்கே எளிமையான பரிகாரங்கள் தான் சொல்லுவோம். இந்த பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள், குறிப்பாக வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனின் உருவங்களை நீங்க தீபம் ஏற்றி வழிபடுங்க. தீபம் ஏற்றி வழிபடுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சிறப்பாக வரும்னு சொல்லலாம். அம்மனை வணங்குறப்போ அம்மனின் அருளால் உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. அதே போல உங்களோட முன்னோர் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அது மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது இந்த கால நேரத்தில் நல்லது. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்தில் இருக்க முதியோர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்பவே நல்லது. இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுனா வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் மேலும் வந்து சிறப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில், வியாபாரம், வேலையெல்லாம் சிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உங்களுக்கு சிறப்பாக பண்ணித்தரும். அதனால அம்மனையும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களையும் வணங்க அது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இங்க சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதுதான் உங்களுக்கான முக்கியமான பரிகாரங்களா பார்க்கப்படுது. இப்படி இதுவரை நம்ம உங்களுக்கான பொது பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்களை பார்த்திருக்கோம். அடுத்து நம்ம நட்சத்திர பலன்களை இங்க விரிவா பார்ப்போம். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம இங்க முதலா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இந்த வாரம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத வீண் விவாதங்கள், பேச்சுக்கள் எல்லாமே குறையும். இதனால உங்க கால உங்களோட கவனம் எல்லாமே உங்க தொழில் வியாபாரத்தில் இருக்கும். இதனால தொழில் வியாபாரம் அதே போல உங்கள் வாழ்க்கை சிறக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் நீங்க வந்து பேச்சுக்களை குறைச்சிட்டு செயலில் ஈடுபடுவீங்க. இதனால வந்து உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது யாராலையும் தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. அனைத்து காரியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சுலபமாக முடியும். சுலபமாக முடியுது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றிகளும் வரும். அதே போல் சில நேரங்களில் உங்களுக்கு இந்த வேலை சார்ந்த அலைச்சல்கள் இருக்கலாம். அலைச்சல்கள் இருந்தாலும் அது வந்து பொதுவாக குறைவாக இருக்கும். இதுவரை இருந்ததை விட இப்போ வந்து குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
மனதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏதோ ஒரு கவலைகள், பயம் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணால் அம்மனை வணங்க. அப்படி அம்மனை வணங்குறப்போ இந்த தேவையில்லாத பயம் எல்லாமே வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான நேரம்னாலும் பயம் அப்பப்போ இருக்கு இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு பெரிய தாக்கம் ஏற்படாத உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் மட்டுமே இந்த கால நேரத்திலையும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சில எதிர்ப்புகள் உண்டாகலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த செயலை செய்கிறப்பையும் இல்லை எந்த வார்த்தைகளை முன்னாடி சொல்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை சிந்திச்சு செயல்படுங்க. சிந்திச்சு செயல்பட வேண்டியது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாகும். இந்த எண்ணங்களாக உங்களுக்கு கடவுள் வழிபாட்டை அதிகப்படுத்தும். இது இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே சொல்லணும்னா உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுக்க போகுது. இப்படி முதலாவது நட்சத்திரத்துக்கு இருக்க வேலை இரண்டாவது நட்சத்திரம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பரணி. இந்த வாரம் அதிக உழைப்பு செய்ய ஏற்ற பொருளாதார வளம் உங்களுக்கு இருக்கும். இந்த கால நேரத்தில் உங்களோட பொருளாதார வளம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியும். அதே போல தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து இந்த கால நேரத்துல லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்துல குடும்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுசரணையா இருப்பாங்க. உங்களுக்கு இதுவரை பிரச்சனைகள் சொன்னா கூட அவங்க கண்டுக்காம இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ வந்து உங்க பிரச்சனைகளுக்கு அவங்க தீர்வு தரும் விதமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ஆறுதல் தரும் விதமாகவும் இந்த கால நேரத்துல இருப்பாங்க. இது உங்களுக்கு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெறதுக்கு இன்னொரு வாய்ப்பா பார்க்கப்படுது. அடுத்து கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிறு வாக்குவாதங்கள் உண்டாகலாம். சிறு வாக்குவாதங்கள் உண்டானாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததோ அப்படியே வந்து தெரியாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் அறிந்து செயல்படுவாங்க. இப்படி பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் அறிந்து செயல்படுறதுனால உங்களுக்கு இந்த கால நேரத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். இந்த நிம்மதியான சூழ்நிலானது உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஏற்றத்தையும் சிறப்பா பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த கார்த்திகை ஒன்றாம் பாதத்துக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த பண வரத்தை நீங்கள் ஒரு வகையை என்ன பண்ணுறீங்கன்னா வந்து பொண்ணா பொருளா வீடா மனையா வாங்கி மாற்றி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற காலங்களில் இப்போ கஷ்டங்கள் வர காலங்களில் இது வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல் உங்களோட பேச்சு திறமை இந்த கால நேரத்தில் சிறப்பாக வெளிப்படும். இந்த பேச்சு திறமையாலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காரியங்களில் வெற்றிகள் உண்டாக போகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு திறமையை வச்சு நீங்கள் இந்த கால நேரத்தில் நிறைய சாதிக்க போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு உண்மையாக இருக்கிறதுல எந்த வேலைகளாக இருந்தாலும் அடுத்தவங்ககிட்ட ஒப்படைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கண்காணிப்பு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி ஒப்படைக்கிறப்போ அது வந்து தேவையில்லா பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரலாம். அதனால வந்து அப்படியே இருந்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை சோதிச்சு வச்சுக்கோங்க. அவங்கள நம்பி பண்றது பண்ணுங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடைசியாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை சரியா இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை கவனம் செலுத்தி அதை செக் பண்ணிக்கோங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். போட்டி பொறாமைகள் விலகிறதுனால உங்களுக்கு ஏற்றம் நன்மையும் அதிகமாக கிடைக்க போகுது. அதே போல இதுவரை நீங்க படிக்கிறதுக்கு தடையா இருந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க போது உங்ககிட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரோட அன்பும் ஆதரவும் பெருக போது. அதே போல அவங்க உங்களோட கல்வி முன்னேற்றத்துக்கு ஒரு உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்க நம்ம சொல்ற நன்மைகளை நன்மைகளா அப்படியே எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எளிய பரிகாரங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த எளிய பரிகாரங்கள் செய்யறது மூலியமா உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் இன்பமும் நன்மையும் பெருக நமது.